வணக்கம், Kalaiselvi Samuel, வழக்கறிஞர். தலைவன் தலைவி Part 1. If you wanted to be treated as a queen, treat your husband like a கிங்னு already ஒரு வீடியோ போட்டிருக்கேன். So today who is a king அப்படின்றத தான் பேச போகிறோம். Quality of a king is indeed heavily reliant on his leadership. First, men should know that there is a major difference between leadership and dominance. Leadership and dominance are not same. So எப்போ ஆண்கள் அறிந்தோ அறியாமலோ லீடர்ஷிப்பை மறந்து டாமினன்ட் பிஹேவியர்ஸ்குள்ள போறாங்களோ, அங்கே அவன் மனைவி அதை எதிர்க்கும் பட்சத்தில் நீ ஒரு ஃபெமினிஸ்ட், பெண்ணியவாதின்னு முத்திரை குத்திர வேண்டியது. ஆக்சுவலி ஃபெமினிசம் என்பது நீங்க எல்லோரும் நினைக்கிற மாதிரி அவ்வளவு குரூரமான வார்த்தை அல்ல. இன்னைக்கு ஃபெமினிசம்னாலே டெரரிசம்னு நினைச்சுக்கிறாங்க. காரணம், the increase in the rate of female dominance or female chauvinism in the name of feminism. பெண்ணாதிக்கமும் பெண்ணியமும் ஒண்ணு கிடையாது. ஆக்சுவலி மேல் சாவனிசமும் ஃபீமேல் சாவனிசமும் தான் ஒண்ணு. அதுல ஜெண்டர் டிஃபரன்ஸ் எல்லாம் கிடையாது. ஃபெமினிசம்னா வெரி சிம்பிள். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம பஸ்லயோ ட்ரெயின்லயோ போய்கிட்டு இருக்கோம். அங்க நீங்க கம்ஃபர்டபுளா சீட்ல உட்காந்துருக்கும் போது எதிரில் ஒரு லேடி பேபி பம்போட நிக்க முடியாம நின்னுகிட்டு இருக்காங்கன்னா, ச்சே, சில வருஷங்களுக்கு முன்னாடி நாமளும் இப்படிதானே கன்சீவா இருக்கும்போது பீக் ஹவர்ஸ்ல ட்ரெயின்ல டிராவல் பண்ணும்போது நிக்க முடியாம யாராவது நமக்கு சீட்டு தருவாங்களான்னு கஷ்டப்பட்டு போனோமே, இந்த பொண்ணுக்கும் அதே வேதனை தானே இருக்கும்னு யோசிச்சு நீங்க சீட்ல இருந்து எந்திரிச்சு அவங்களுக்கு சீட்டு கொடுப்பதுதான் ஃபெமினிசம். சப்போஸ் அதே நீங்க, ஆமா ஊர்ல உலகத்துல எல்லாரும் தான் கேரிங்கா இருப்பாங்க, வேலைக்கு போவாங்க, என்னமோ இவங்க மட்டும் தான் அதிசயமா ஒரு 10 நிமிஷம் நிக்கிறதால ஒன்னும் குறைஞ்சு போக மாட்டாங்கன்னு யோசிச்சீங்கன்னா அதுதான் பெண்ணாதிக்கம். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு பெண்களை காட்டிலும் ஒரு கர்ப்பிணிய ட்ரெயின்லயோ பஸ்லயோ பார்த்தா டக்குன்னு எந்திரிச்சு சீட்டு கொடுக்கறது ஆண்கள் தான். இதுல எங்க இருக்கு ஈக்குவாலிட்டி? What is equality? சரி, அதுக்கு நான் அடுத்தது வரேன். இதுல இன்னும் ஒரு வகை ஆண்கள் இருக்காங்க. தனக்கே உட்கார சீட்டு கிடைக்காத பட்சத்திலும் சீட்ல உட்கார்ந்து இருக்கவங்க கிட்ட பாவம் அவங்களால முடியாம ரொம்ப நேரமா நின்னுட்டு இருக்காங்க, கொஞ்சம் அவங்களுக்கு சீட்டு கொடுங்கன்னு சொல்லும் தன்மை தான் லீடர்ஷிப் குவாலிட்டி. சோ பொது இடங்களில் இப்படி பொறுப்போடு நடந்து கொள்ளும் ஆண்கள் வீட்லயும் அதே பொறுப்போடு இரக்கத்தோடு நடந்துகிட்டா undoubtedly he is the king whom women are expecting. இப்போ what is ஈக்குவாலிட்டிக்கு வரேன். வெரி சிம்பிள். பைபிள்ல ஒரு ஃபேமஸ் சேயிங் இருக்கு, உன்னை நேசிப்பது போல பிறரை நேசி, உங்களில் ஒருவருக்கொருவர் கருணையும் மன உருக்கமும் கொண்டிருங்கள், தேவன் உங்கள் குற்றத்தை மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். சிம்பிள். இதுதான் ஈக்குவாலிட்டி. எனக்கு வலிச்ச மாதிரி தான் மத்தவங்களுக்கும் வலிக்கும், நம்மள மாதிரி தான் மத்தவங்களும் என்பதுதானே ஈக்குவாலிட்டி. இதுல ஆண் பெண் பாகுபாடே கிடையாது. பட் இப்போ ஈக்குவாலிட்டி எப்படி ஆகி போச்சுன்னா, நீ அடிச்சா நானும் திருப்பி அடிப்பேன், நீ அவமானப்படுத்தினா நானும் அவமானப்படுத்துவேன், நீ அஃபேர் வச்சுக்கிட்டா பதிலுக்கு நானும் அஃபேர் வச்சுக்குவேன், நீ உங்க அம்மா பேச்சு கேட்டா நானும் எங்க அம்மா பேச்சு தான் கேட்பேன் என்பதாக இருக்கிறது. ஆக்சுவலி ஈக்குவாலிட்டி மீன்ஸ் நம்ம வீட்டில் நம்மளை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஆளாக்குன அம்மா அப்பா வயசான காலத்துல கஷ்டப்படும் போது நாம ஃபினான்ஷியலா சப்போர்ட் பண்ற மாதிரி நம்ம மனைவியோட பெற்றோர்களும் ஃபினான்ஷியலா கஷ்டப்படும் போது நம்ம மனைவி அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணுவது என்ன தவறுன்னு யோசிப்பது தான் ஈக்குவாலிட்டி. ஈக்குவாலிட்டிக்கும் லீடர்ஷிப்புக்குமான டிஃபரன்ஸ் என்ன தெரியுமா? என் தம்பிக்கு ஃபினான்ஷியல் கிரைசிஸ் வந்தப்போ நான் ஹெல்ப் பண்ண மாதிரி என் மனைவியோட குடும்பத்தாருக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் ஃபினான்ஷியல் கிரைசிஸ் வரும்போது என் குடும்பத்தை பார்த்துக்கிட்ட மாதிரியே அவங்க குடும்பத்தையும் நான் பார்த்துக்குவேன் என்பதுதான் லீடர்ஷிப் குவாலிட்டி. சேம் டைம் மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை, மாமியார் கோச்சிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா எங்க அம்மா இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்கல்ல, சோ உங்க அம்மாவும் இனிமே இந்த வீட்டுக்கு வரக்கூடாது என்பதல்ல ஈக்குவாலிட்டி. ஆண்களே, இங்கதான் உங்க லீடர்ஷிப் குவாலிட்டியை நீங்க இழக்கிறது. உங்களுக்கு ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருந்து பகையாளிகளாக இருப்பது முக்கியமா, ஆர் தள்ளி இருந்தாலும் உறவாக இருப்பது முக்கியமா? நான் ஆண், ஒரு ஆண் தான் தன்னோட அம்மாவை பாத்துக்கணும், எங்க அம்மா இங்கதான் இருப்பாங்க, நீ வீட்டை விட்டு வெளியே போன்னு மனைவி பிள்ளைகளை வெளியில அனுப்புறது லீடர்ஷிப் குவாலிட்டி கிடையாது, அது ஆணாதிக்கம். குடும்பம்னா சண்டை சச்சரவு இருக்கத்தான் செய்யும். மாமியாரும் மருமகளும் ஒரே வீட்டுல இருந்து எதிரிகளாக இருப்பதை விட ரெண்டு பேரும் சற்று விலகி இருந்து உறவை மேம்பட வழிவகை செய்வதுதான் லீடர்ஷிப் குவாலிட்டி. அதே மாதிரி ஒரேடியா மாமியாரை வெளியே அனுப்பிச்சிட்டு நானே ராஜா நானே மந்திரி, நீ இனிமே உங்க அம்மா அப்பாவை பார்க்கவே கூடாது என்பது ஃபெமினிசம் கிடையாது, அது பெண்ணாதிக்கம். தன் பெற்றோர்கள் முதன்மையானவர்களாக இருந்தாலும் கூட என் மீதுள்ள அன்பின் அக்கறையின் நிமித்தமாக தனி குடித்தனத்தை ஏற்பாடு செய்த கணவனுக்காக அவன் வீட்டாரிடம் 1000 கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் தன் கணவனுக்காக அவர்களோடு நல்லுறவு பாராட்டுவது, ஆர் அட்லீஸ்ட் நல்லுறவு பாராட்ட முயற்சியாவது செய்யும் மனைவிதான் தலைவனுக்கு ஏற்ற தலைவி. நான் இப்ப சொன்னது எதுவுமே தனி குடித்தனத்தை ப்ரமோட் பண்றதுக்கோ இல்ல பெற்றோர்களுக்கு காசு கொடுப்பது சரி தவறுன்னு சொல்வதற்கோ கிடையாது. இது எல்லாமே வெறும் எக்ஸாம்பிள்ஸ் தான். மேல் டாமினன்ஸ்னா என்ன, ஃபீமேல் டாமினன்ஸ்னா என்ன, லீடர்ஷிப்னா என்ன, ஈக்குவாலிட்டினா என்ன என்பதற்கான எக்ஸாம்பிள்ஸ் தான். லீடர்ஷிப் என்பது எல்லோருடைய நலனையும் கருத்தில் கொண்டு ஒருங்கிணைத்து செயல்படுவதுதான். அவங்கவங்க குடும்பத்தை மட்டும் முன்னிலைப்படுத்துவது சுயநலம், ஆதிக்கம். Moreover, a good leader is a person Who helps others in their development. Plus, successful leaders are adaptable and leadership involves building trust. மனைவி வந்துட்டதால நான் உங்களை கைவிட்டுற மாட்டேன் என்ற ட்ரஸ்ட்டை பேரண்ட்ஸ்க்கும், பேரண்ட்ஸ் மீது அன்பும் அக்கறையும் செலுத்துவதால மனைவி பிள்ளைகளை கைவிட மாட்டேன் என்ற ட்ரஸ்ட்டை மனைவிக்கும் கொடுக்கணும். சோ எப்போது இதெல்லாம் ஒரு குடும்ப தலைவன் செய்ய தவறுகிறானோ அங்கே புரட்சி வெடிக்கும், பிளவுகள், பிரிவினை வரும். இப்போ ஒரு குரூப் வருவீங்க, ஏன் இதெல்லாத்தையும் ஆண்கள் தான் செய்யணுமா, அப்ப பெண்கள் என்னதான் செய்வீங்கன்னு. இதெல்லாத்தையும் ஒரு ஆண் செய்ய வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. ஆனால் இதெல்லாத்தையும் திறம்பட செய்பவன் தான் சிறந்த தலைவன். சேம் டைம் இதுல இருந்து பெண்கள் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு குடும்ப தலைவன் என்பவன் பார்க்க ஹேண்ட்ஸமா, சொந்த வீடு, காரு, வாரம் ஒரு தடவை வெளியே கூட்டிட்டு போறது, இயர்லி ஒன்ஸ் ட்ரிப்பு போறது, நான் யார் பேச்சும் கேட்க மாட்டேன், என் மனைவி பேச்சை மட்டும்தான் கேட்பேன் என்பவனெல்லாம் தலைவன் அல்ல. அண்ட் ஒன் மோர் திங், மனைவி கோச்சுக்கிட்டு சண்டை போட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா, சரி வாமா எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்னு தன் தவறுகளை உணர்ந்து தன் மனைவியை மீண்டும் வீட்டுக்கு இன்வைட் பண்றவனும் சிறந்த குடும்ப தலைவன் தான். பட் மனைவி அம்மா வீட்டுக்கு போனதும் நான் குழந்தைய காட்ட மாட்டேன், எங்க அம்மா சொல்றதை தான் கேட்பேன், நீ எது பேசணும்னாலும் எங்க அம்மா கிட்ட பேசிக்கோ என்று சொல்வது பியூர்லி ஃபீமேல் சாவனிசம்.